இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம மறுபடியும் ஒரு சிறப்பான சம்பவத்தை பார்க்க போறோம். ஆனா இந்த தர சம்பவம் சிறுசு இல்ல, பயங்கர பெருசு. அதாவது ஒரு உலக அதிசயத்தை பார்க்க போறோம், ஒரு உலக சாதனையை பார்க்க போறோம்.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பார்த்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான்?
என்னடா ஓவரா பில்டப் கொடுக்குறான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமா, பில்டப் கொடுக்கறதுல தப்பே கிடையாது. நாம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, குரு படத்துடைய 1096வது நாள் நாளிதழ் விளம்பரம். இந்த வீடியோல நாம குரு படத்துடைய 1096வது நாள் போஸ்ட் மட்டும் பார்க்க போறது இல்ல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நீயா படத்துடைய 275வது நாள் போஸ்டர், அதுக்கப்புறம் உல்லாச பறவைகளோட 182வது நாள் போஸ்டர், கடல் மீன்களோட 176வது நாள் போஸ்டர்,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
குருவோட 813வது நாள் போஸ்டர், 2 வருட போஸ்டர், 1 வருட போஸ்டர் அப்படின்னு வந்து நிறைய பார்க்க போறோம். இது எல்லாமே நம்மளுக்கு இலங்கையில இருந்து, அதாவது தமிழ் ஈழத்துல இருந்து கிடைத்தது. இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் கிடைக்கிறதுக்கு நாங்க ஒரு மாசம் இல்ல, 2 மாசம் இல்ல, கிட்டத்தட்ட 4-5 மாசமா நாங்க வந்து கஷ்டப்பட்டு பல பேர்களை கான்டாக்ட் பண்ணி செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி.
உங்க அப்பா பேர் என்ன?
நடராஜன்.
அவங்க அப்பா பேரு?
வீரபத்ரன்.
அவங்க அப்பா பேரு? அவங்க அப்பா பேரு?
பேரு ஐயா நடராசு.
அவங்க அப்பா பேரு?
தெரியல ஐயா.
பேரு கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன்.
செயின் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இதை நாங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். அது ஒரு பெரிய கதை. அது இந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா தான் புரியும். அதனால முழு வீடியோவை முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவை வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல, ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்கு சொல்றதுக்கு.
ஃபர்ஸ்ட் எதுக்கு இந்த வீடியோ பண்றீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ எதுக்கு பண்ணோம்னா, நிறைய பேருக்கு வந்து அதாவது கமல் சார் படம் வந்து சரியா ஓடலை அப்படிங்கிறாங்க. மகாநதி படத்தை பத்தி நம்ம 200வது போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட அது ஏதோ ஒரு தட்டில் தான் ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நிறைய பேருக்கு குரு படம் 1096 நாள் ஓடுனது தெரியாது. நானே 1095 நாள் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு மேல ஒரு நாள் ஓடி இருக்கு. அதாவது 4வது வருஷத்துக்கு அடி எடுத்து வச்சிருக்கு. அதாவது 1095 நாள் அப்படிங்கிறது 3 வருஷம். 3 வருஷத்தை தாண்டி இன்னும் ஒரு வருஷம், அதாவது 4 வருஷம், கிட்டத்தட்ட 4வது வருஷத்துல ஓடி அந்த படம் வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இது யாருக்குமே தெரியுது. எங்க ஓடி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இலங்கையில, அதாவது தமிழ் ஈழத்துல, அதாவது பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து 2008ல பிரிஞ்சு அது சிலோனா மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி 1980ல எல்லாம் வந்து தமிழ் ஈழமா இருந்தது. அப்போ வந்து இவரை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. அதாவது நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, கேரளா ஜனங்க தான் கமல் சாரை தூக்கி வச்சுட்டு ஆடினாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு ஒரு படி மேல போய் தமிழ் ஈழத்து ஜனங்க தலைவரை சும்மா தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது குரு படம் வந்து 1096 நாள் ஓடி இருக்கு. அது இல்லாம நீயா படம் வந்து 378 நாள் ஓடி இருக்கு அப்படின்னு கமல்ஹாசன் டேட்டா பேங்க் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நான் பார்த்தேன். அது வந்து சென்னையில இருக்க டேட்டா சுந்தர் அவர்கள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அதுல நான் வந்து ஒரு புக்ல பார்த்தேன், ஜீவா கலைஞானி சொன்னது 275 நாளுக்கு மேல போச்சு அப்படின்றது. அது முயற்சி பண்ணி தான் அந்த போஸ்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல கூட வந்து 100 நாள் ஓடாத உல்லாச பறவைகள் வந்து அங்க 182 நாள் ஓடி இருக்கு. தமிழ்நாட்டுல ஓடின கடல் மீன்கள் 100 நாள் ஓடின கடல் மீன்கள் அங்க 177 நாள் வெள்ளி விழா கண்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய படங்கள், அதாவது உலகநாயகனின் உலக சாதனைகளை, உலக அதிசயத்தை வந்து இந்த உலகுக்கு தெரிய வைக்க தான் இந்த வீடியோ. இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து படத்துடைய வரிசைகளை எடுத்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ வந்து ஒரு ஒரு படமும் எத்தனை நாள் ஓடுச்சு அப்படிங்கிற லிஸ்ட் நம்ம சொல்லும் போதுதான் இந்த பிரச்சனை வந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு படம் வந்து வெளியிட ஓடுச்சுன்னாங்க, இன்னொரு படம் சரியா போல, கன்ஃபியூஷன் ஆகும்போது இதை ஏன் இறங்கி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஃபீல்டில் நானே இறங்க ஆரம்பிச்சேன்.
நானே வரேன்.
அதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் இருந்து பழந்தின்னு கொட்டை போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ராஜபார்வை ராமு, ஜேட்டா சுந்தர் அப்படிங்கிற ஒரு சென்னையில இருக்கவர், அப்புறமா பாத்தீங்கன்னா ஜீவா கலைஞானி அவர்கள்,
சென்னையை சேர்ந்த சண்டியர் கரண் அவர்கள் வந்து கமல்ஹாசன் சாருடைய நிறைய ரெக்கார்ட்ஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு.
இவங்களை தாண்டி இன்னும் 1-2 பேர் நிறைய பேர் இருக்காங்க. உலகநாயகனின் சாதனைகள், அதாவது பேப்பர் கட்டிங்கை எடுத்து வச்சவங்க. ஸோ அதுக்கப்புறம் மிஸ் ஆன பேப்பர் கட்டிங்கை தேடி அலையறதுக்கு நம்ம ஒரு குழு அமைச்சோம். அதாவது ஒரு 6 பேர் கொண்ட குழு.
அதுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு ஒரு ஒரு ஏரியாலையும் நம்ம தேட ஆரம்பிச்சோம். அப்படிதான் நமக்கு முத முதல்ல கோயம்புத்தூர்ல மகாநதி பேப்பர் கட்டிங் 200வது நாள் பேப்பர் கட்டிங் கிடைச்சது. அதுக்கப்புறம் அதுக்கு மூல காரணமா இருந்த விஷால் அவர்கள் தான் இந்த இலங்கை விஷயத்திலையும், அதாவது இந்த குரு படத்தோட போஸ்ட் கிடைக்கிறதுக்கும் மூல காரணமா இருந்தது. அதையும் தாண்டி இன்னொருத்தவங்க ஒரு பயங்கரமான சப்போர்ட்டிவா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்க யாருன்னா நம்ம ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரை சேர்ந்த சௌமியா காயு அப்படின்றவங்க. அதாவது சௌமி காயு அப்படின்றவங்க என்னுடைய ஒரு தோழி, கிட்டத்தட்ட 10 வருஷமா இருக்காங்க. அவங்க ஒரு ஆக்டிவிஸ்ட். ஆனா அவங்க முகத்தை காட்ட மறுக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க பெயரை மட்டும் நான் குறிப்பிடுறேன். ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஈழத்தில் இருக்க, அதாவது இலங்கையில இருக்க இந்த போஸ்டர்ஸ் கிடைக்க ரொம்ப மூல காரணமா இருந்தவங்க. அவர்களுடைய தோழி திரு ஆதிலட்சுமி அவர்கள் மூலமா, அவங்களோட ஃப்ரெண்டு மூலமா, அவங்களோட ஃப்ரெண்டு மூலமா கடைசியா நமக்கு, அதாவது ஒரு செயின் ஆஃப் இது மாதிரி போய் கடைசியா நமக்கு சௌமியாக்கு கான்டாக்ட் கிடைச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சோபனா பூங்குழலி அவர்கள். சோபனா பூங்குழலி மூலமா தான் இந்த பேப்பர் கட்டிங்ஸ் நமக்கு கிடைச்சது. அது யார்கிட்ட இருந்து கிடைச்சது அப்படின்னு பார்த்தா, தமிழ் ஈழத்தை சேர்ந்த உலகநாயகனின் ரசிகர், ஒரு தொன்று தொட்ட ஃபேன் வேழவேந்தன் அவர்களுடைய பேப்பர் கட்டிங்க தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அவர் இப்போ உயிரோட இல்ல. 2005ஆம் ஆண்டு காலத்திலே அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் சேர்த்து வச்ச பேப்பர் கட்டிங் இன்னும் உயிரோட தான் இருந்தது. அவர் ஏகப்பட்ட பேப்பர் கட்டிங் சேர்த்து வச்சிருந்திருக்காரு. நிறைய பேர் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் சில இதெல்லாம் வந்து பழுதடைஞ்சிருக்குது, சரியா மெயின்டைன் ஆகாம. ஆனா ஒரு குறிப்பிட்ட சில பேப்பர் கட்டிங்ஸை மட்டும் அவர் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இன்னைக்கு அது இந்த உலகுக்கு உண்மையா அறிமுகமாயிருக்கு.
வேழவேந்தன் அவர்களின் பையன் சத்தியமூர்த்தி, அதாவது 1988 ஆண்டு அவருக்கு ஒரு பையன் பிறந்திருக்காரு. 88 89 கரெக்டா நம்மளுக்கு டீடைல் தெரியல. அப்போ சத்யா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர் சத்யா அப்படின்னு, சத்தியமூர்த்தி அப்படின்னு வந்து அவங்க பையனுக்கு பேர் வச்சிருக்காரு. அவரை நம்ம கான்டாக்ட் பண்ணி தான், அதாவது டைரக்டா கூட நம்ம கான்டாக்ட் பண்ண முடியல, செயின் மாதிரி நம்ம கான்டாக்ட் பண்ணி தான் கடைசியா அவர் மூலமா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரி, இந்த பேப்பர் கட்டிங்ஸ்லாம் எனக்கே கொடுத்துருங்கன்னு கூட நான் கேட்டு பார்த்தேன். பட் அவர் அவங்க என்னுடைய அப்பா ஞாபகமா நான் இதை வச்சுக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ அவருடைய பர்மிஷனோட நாம அதை ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனாங்க. ஸோ வேழவேந்தன் அவர்களின் திருமுகன் சத்தியமூர்த்தி அவர்களால் கலைத்தாயின் கலைமகன் உலகநாயகனுடைய சாதனையை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது யாருன்னா சோபனா பூங்கோழி அவர்கள். இதற்கு முழு காரணமா இருந்த சௌமியா காயுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கங்களும். இப்ப நாம அந்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை பார்க்கலாம்.
Velvendhan having some paper cuttings of Kamal Haasan movies, and also he lost a lot of paper cuttings.
அதாவது வேழவேந்தன் சார் அவர்கள் நிறைய பேப்பர் கட்டிங் வச்சிருந்திருக்காரு. பட் அதுல நிறைய மிஸ் ஆயிருக்கு. அவங்க வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நிறைய மிஸ் ஆயிடுச்சு, அவர் இருக்கும்போதே நிறைய மிஸ் ஆயிருக்கு. பட் இந்த ஒரு சில பேப்பர் கட்டிங்க்கு மட்டும் ஒரு ஃபைல் அவர் எடுத்து வச்சிருக்காரு, அது அவங்க கையில கிடைச்சிருக்கு. இது இல்லாம அவங்க நிறைய இன்னும் தேடி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நாம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து நீயா படத்துடைய 275வது நாள் போஸ்ட். அதுக்கப்புறமா கூட அது 378 நாள் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுக்கான ப்ரூஃப் நம்மளுக்கு கிடைக்கல. இப்ப கிடைச்ச வரைக்கும் 275வது நாள் நீயா போஸ்ட் கிடைச்சிருக்கு. இந்த நீயா படம் யாழ்ப்பாணம் சாந்தியில 275 நாள் ஓடி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த கடல் மீன்கள் போஸ்ட்ல இந்த 50வது நாள் போஸ்டரும் இந்த இன்னொரு போஸ்டரும் ஆல்ரெடி வந்து இன்டர்நெட்ல இருக்கு, அவர்கிட்டயே ஒரு காப்பி இருக்கு போல. அதுல பாத்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்க்ளூசிவா கிடைச்சது இந்த 177வது நாள் கடல் மீன்களுடைய போஸ்டர்.
Some paper cuttings of Kamal Haasan movies, and also he lost so many paper cuttings due to poor maintenance.
அதுக்கப்புறம் சாவோய் கொழும்புல இருக்கிற ஒரு ஊர்ல 177 நாள் போய் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கு. அதுக்கப்புறம் கொழும்புல இருக்க செல்லமகால் அப்படிங்கிற தியேட்டர்ல உல்லாச பறவைகள் வந்து 182 நாள் ஓடி இருக்கு. இது வந்து நமக்கு தெரியவே இல்லை.
சொல்லவே இல்ல.
அதுக்கப்புறம் இப்ப நம்ம கடைசியா பார்க்க போறது லாஸ்ட் பட் not least,
ஆ வைடா. எல்லாருக்கும் ஆப்படிக்க பாக்குறல.
உங்களுக்கு என்னன்னு நல்லா தெரியும், குரு படத்துடைய போஸ்டுகளை நாம பார்க்க போறோம். குரு படத்தை பொறுத்த வரைக்கும் குரு படம் வந்து 1095 நாள் ஓடிச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஒரு 2015-16 தான் நமக்கு நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குரு படம் ஒரு 100 நாள் தான் ஓடிச்சு தமிழ்நாட்டில், ஒரு வெள்ளி விழா வந்து தெலுங்குல போச்சு அப்படிங்கிற விஷயம் ஒரு சில பேருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா 2015க்கு அப்புறமாவோ எப்போ அந்த பேப்பர் கட்டிங்ஸை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா 200வது நாள் பேப்பர் கட்டிங், 217வது நாள், 275 நாள், அது வரைக்கும் தான் நமக்கு வந்து பேப்பர் கட்டிங்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா எனக்கு சண்டியர்காரன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து ஜீவா கலைஞானி அவர்களுக்கெல்லாம் இரண்டாவது வருடம் போஸ்ட் கிடைச்சது. சில பேர் மட்டும் இது ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணியிருந்தாங்களே தவிர இந்த இரண்டாவது வருட போஸ்ட் வந்து இவங்க யாருக்கிட்டையுமே இல்லை. ஆனா இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது மூன்றாவது வருட போஸ்டர், அதாவது 813வது நாளுடைய poster.
Regarding Guru movie, Vezhavendhan sir having nearly 10 to 15 paper cuttings, but few are damaged and few are missed.
அதுக்கப்புறமா ஃபைனலா வந்து 1096வது நாள் poster.
Next, we are going to see one of the wonder, the Guru movie, which had run 1096 days successfully. This movie ran 1096 days successfully. It almost 3 years. Even I saw.
வருத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வருத்து வருமா? வருத்து.
நீ உங்க அண்ணால பாத்தியா?
பொருள் அந்த மாதிரி வருமா? மைண்ட் ப்ளோயிங் வேற மாதிரி வருமா?
வருமா பார்த்தேன் வருமா. 40 வருஷமா காதிலே கேட்டுக்கிட்டு இருந்ததை 4 அடி தூரத்துல பார்த்தேன் வருமா. அதை பார்த்ததுல இருந்து என் பாடியே ஒரே வாபலா இருக்கு வருமா.
Then I had two different paper cuttings from two different newspapers.
ரெண்டு ஜீவானந்தம்.
These are taken from one newspaper and this are from different one.
Hey, hello. You can't do this. This cannot happen. Hey. செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
இந்த 1096வது நாள் போஸ்டர் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரெண்டு பேப்பர்ல வந்து பேப்பர் கட்டிங் கிடைச்சதா சொல்றாரு. அதான் நம்ம ஊர்ல எப்படி தினத்தந்தி தினமலர் மாதிரியோ அவங்க ஊர்ல ரெண்டு விதமான பேப்பர் கட்டிங் கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு லக்கிலே அந்த ரெண்டுமே நம்ம கண் பார்வைக்கு கிடைச்சிச்சு. அதாவது ஒண்ணுத்த அவர் பேப்பர்ல ஒட்டி வச்சிருக்காரு, இன்னொருத்த வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காரு. அதனால அதாவது அது கூட வந்து ரொம்ப அழிஞ்சு போற ஸ்டேஜுக்கு அப்புறம் நிறைய பேப்பர் கட்டிங் வேஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஒண்ணுத்த மட்டும் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வச்சதுனால நம்மளுக்கு அந்த பேப்பர் கட்டிங் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே நம்மளுக்கு அந்த வீடியோல நமக்கு தெரியுது.
But after his death, his son maintained this in a plastic bag. That's why we get this front and back paper cuttings. Okay, one was maintained in a plastic cover and another one was pasted in a paper.
அதுக்கப்புறம் வேழவேந்தன் சார் கிட்ட யாரோ வந்து அவர்கிட்ட இருந்து வந்து நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் வாங்கி போயிட்டு தான் சொல்றாங்க. வாங்கி போகும்போது அவரு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி கேட்டதுனால கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது எதை ஜெராக்ஸ் எடுத்திருக்காருன்னா 217வது போஸ்ட் நாள் போஸ்டரும் இரண்டாவது வருடத்துடைய போஸ்டரும் அவர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. அதுவும் வந்து ரொம்ப வந்து டேமேஜ் கண்டிஷன் தான் போயிருக்கு.
And also I got this Xerox copies. Why? Because I got this Xerox copies means somebody has had brought and 217th paper cut and 2 years of paper cut. We got a Xerox copy only because in 1995 someone else taken from him. But luckily he had a Xerox copy of this, and these two things are already in internet.
So வந்து அந்த ரெண்டு போஸ்டருடைய ஒரிஜினல்ஸ் வந்து யார்கிட்டயோ இருக்கு. மேபி அதுல இருந்து ஒரு போஸ்டர் தான் வந்து நமக்கு வந்து ஆன்லைன்ல வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணிருக்காங்க. அது இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர்கிட்ட அவருடைய போஸ்டர்ஸ் வந்து நிறைய போயிருக்கு. நிறைய பேர் பேப்பர் கட்டிங் சேர்த்து வச்சவங்களும் இருக்காங்க இலங்கையில. அவர் மட்டும் சேர்த்து வச்சாரு அப்படின்றத நமக்கு சொல்லலை. நம்மளுக்கு கிடைச்ச சோர்ஸ் மூலமா அவரை தேடி கண்டுபிடிச்சது நம்மளுக்கு வேழவேந்தன் சார் தெரிஞ்சது. ஆனா இந்த மாதிரி நிறைய பேர் பேப்பர் கட்டிங்ஸை சேர்த்து வச்சுட்டு இன்னும் அது வீட்லயே தான் வச்சிருப்போம். யாருக்குமே தெரியாம மக்கி போய் பாழா போய் நாசமா அது போறதுக்கு தயவு செஞ்சு இன்டர்நெட்ல போஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய பேர் தெரியணும்னு நினைக்கிறீங்களா? உங்க பேர் போட்டு போஸ்ட் பண்ணுங்க. இது இல்லாம இலங்கையில நிறைய படம் பல நாட்கள் ஓடி இருக்கு, வெளி விழா கண்டிருக்கு. அது சட்டமென் கையிலுடைய 150வது நாள் போஸ்டர், கல்யாணராமனுடைய 182வது நாள் போஸ்டர், எல்லாம் இன்பமயம் படத்துடைய 130வது நாள் போஸ்டர், அந்த மாதிரி ஒரு 4-5 போஸ்டர் சொன்னாரு. அதாவது நம்மளுக்கு சத்தியமூர்த்தி சார் நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நம்ம சோபனா கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் ஆயிருக்கு. அவங்க அவர் தேடி பார்க்குறேன், நான் வீட்டில் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே போஸ்ட் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தமிழ் ஈழத்துல ஒன்ன படங்கள் வந்து ஏராளம். கிட்டத்தட்ட வந்து 31ல இருந்து 33 படம் வரைக்கும் ஓடி இருக்கு ஈழத்துல. இது வந்து ஜீவா கலைஞானி அவர்களுடைய புக்கு. இந்த புக்கு மூலமா தான் நான் வந்து ஈழத்துல வந்து நிறைய படம் ஓடுச்சு இலங்கையில அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கமல்ஹாசன் டேட்டா பேங்க் அப்படின்ற FB பேஜ்ல இருக்க திரு டேட்டா சுந்தர் அவர்களுடைய வெப்சைட்லயும் சில டீடைல்ஸ் நான் எடுத்து அதுலயும் குழம்புல இருக்கிற படங்கள் சில ஓடி இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது மூலமா என்னுடைய முயற்சிகள் ஈடுபட்டேன். ஸோ நான் ஒருத்தனே இவ்வளவு விஷயங்களை தேடி ஒரு நெட்வொர்க் மாதிரி வச்சு எங்களுடைய டீம் மூலமா இவ்வளவு விஷயத்தை கண்டுபிடிக்கும் போது கமல் ஃபேன்ஸ் நம்ம உலகத்துல எக்கச்சக்கமான பேர் இருக்கும், கோடிக்கணக்கான பேர் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ நம்மள யாராவது ஒருத்தர் கண்டிப்பா யாராவது நிறைய பேர் பழைய பேப்பர் கட்டிங் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஸோ அவங்க கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு சேருங்க. முன்னாடிலாம் வெறுமனே வந்து வாய் வழியா செய்திகள் போகும், ஃபோன் வழியா செய்திகள் போகும். இப்போ இன்டர்நெட் மூலமா எல்லா மூளைக்கும் போகுது. ஸோ இந்த அவேர்னஸ் கமல் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஸோ உலக நாயகனின் உலக சாதனையை இந்த உலகுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன் மறுபடியும். அதே மாதிரி நாம வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். நம்மளுடைய Bharathi நாடக குழு, அதாவது பாரதி கிரியேஷன்ஸ் சேர்ந்த திரு விஷால் அவர்கள், அதுக்கப்புறம் சௌமியா காயு அவர்கள், அப்புறம் அவங்க மூலமா நமக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே வந்து சோனியா ஜெனிஃபரும் சேர்த்து என்னுடைய மனைவி. ஸோ இவங்க எல்லாருமே இந்த பழைய போஸ்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் இருக்க நண்பர்கள்கிட்டயும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன், அவங்க இருக்க போஸ்டர்ஸ் நிறைய கொண்டு வாங்க. அதே மாதிரி வந்து தெலுங்குல, மலையாளத்துல ஃபுல்லா சௌமியா இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாம்பேல இப்போ வந்து விஷால் பாம்பேல இருக்காரு, அவர் பாம்பே ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு இருக்காரு அவர் இருக்க கான்டாக்ட்ஸ் மூலமா. எல்லா மொழிகளுக்கும் சொந்தக்காரர் திரு உலகநாயகன் அவர்கள் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லா மொழியில இருக்க கட்டிங்ஸையும் ட்ரை பண்ணுங்க. பேப்பர் கட்டிங்ஸையோ போஸ்டர்ஸையோ இல்லை நியூஸ் ஏதாவது இருந்தாலோ அதை நமக்கு ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ என்னோட வீடியோஸ் நிறைய ஷேரே ஆக மாட்டேங்குது. அது ஷேர் ஆனாதான் ஃபர்ஸ்ட் ஜனங்களுக்கு தெரியும். வெறும்னே மகாநதி போஸ்டர் மட்டும் பார்த்துட்டு சில பேர் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வீடியோ முழுசா ஷேர் பண்ணி நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை ஒரு உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வரோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுங்க. அது வந்து கமல் ஃபேன்ஸ் தான் பண்ணணும். நமக்குள்ள நிறைய ஒற்றுமையே இல்லை, ஓப்பனாக சொல்லணும். அந்த ஒற்றுமையை அட்லீஸ்ட் இதுலயாவது கொண்டு வாங்க. இது மூலமா நம்ம எல்லாத்துலயும் ஒற்றுமையா இருக்க நம்ம முயற்சி பண்ணுவோம். இந்த குரு படம் பாத்தீங்கன்னா 8ல இருந்து 10 தேட்டருக்கு மேல 200 நாள், 250 நாள், 300 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு 4-5 தேட்டர்ல ஓடி இருக்கு. அதாவது 2 வருஷத்துலயும் பாத்தீங்கன்னா 2 தேட்டர் தனியா ஒரு பிரிண்ட் போட்டிருக்காங்க. இது இல்லாம தனியா கொழும்புல இன்னொரு பிரிண்ட் போட்டிருக்காங்க. அந்த பிரிண்ட் நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் 3வது வருஷத்துல, அதாவது 813 நாள்லயே 2 தேட்டர்ல ஓடி இருக்கு. அதுவும் ஃபுல் ஃபுல் ஷோஸ். ஒரு தேட்டர்ல 3 ஷோ, இன்னொரு தேட்டர்ல 4 ஷோ. அதுக்கப்புறம் கடைசி 1096வது நாள் வந்து 3 ஷோ போச்சு. ஸோ அப்படி வந்து பயங்கரமா ஓடின படம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷோல நூன் ஷோல வந்து ஒரு 800 டேஸ் போகலாம், 1000 டேஸ் போயிருக்குமா இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட 3 ஷோல வந்து அதுவும் 3 வருஷம், அதாவது 4வது வருஷத்தையும் எட்டி இது பண்ணியிருக்கிறது வந்து குரு மட்டும்தான் அப்படின்றது ஒரு உலக சாதனை, ஒரு உலக அதிசயம். சிறு தீக்குச்சியை உங்களுக்கு கொளுத்தி போட்டிருக்கேன், இது காட்டு தீயா பரவணும் அப்படின்னு உலகநாயகன் ஃபேன்ஸுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.